Kilinochchi Kanagambigai குளத்தில் அமைந்துள்ள கிராம அலுவலகத்தில் குடும்ப மீளாய்வு நோக்கத்திற்காக சென்றிருந்த சிவஸ்ரீ சிவகுமாரன் குருக்கள் அப்பகுதியில் வசித்து வரும் நபர் ஒருவரினால் தாக்கப்பட்டு அவர் அணிந்திருந்த மாலையும் அறுத்தெறியப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இந்த நிலையில் காயப்பட்ட மருத்துவர் kilinochchi வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். முருகன் வீதி கனகாம்பிகை குளம் கிளிநொச்சியில் வசித்து வரும் சிவஸ்ரீ சிவகுமாரன் குருக்கள் தாக்கப்பட்ட சம்பவத்தை தாம் வன்மையாக கண்டிப்பதாக அருட்கலாநிதி ரமேஷ் அமைதி அடிகளார் தெரிவித்துள்ளார். இந்த காலத்தில் மத குருக்கள் பலவாறு அவமதிக்கப்படுவதையும் தாக்கப்படுவதையும் தாம் கண்டிக்கின்றோம். உயர் கலாச்சார மற்றும் பாரம்பரிய ஒழுக்க விழுமியங்கள் சுட்டிக்காக்கப்படும் kilinochchi மண்ணில் நடந்த அநாகரிக செயலுக்கு kilinochchi சர்வமத தலைவர்கள் சார்பில் கவலை தெரிவித்த கத்தோலிக்க திருச்சபையின் அலமரித்தியார்களின் நிதி சமாதான ஆணைக்குழுவின் இணைப்பாளர் அருட்கலாநிதி ரமேஷ் அமைதி அடிகளார் இத்தகைய செயற்பாடுகள் இனியும் இடம்பெறா வண்ணம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தாக்குதலுக்கு உள்ளான மதகுரு அவர்கள் சுகம் பெறவும் அவரது குடும்பத்தாருக்கு ஏற்பட்ட மனக்காயங்கள் தீரவும் தாம் இறைவனை பிரார்த்திப்பதாகவும் பாதிக்கப்பட்ட மதகுருவுக்கு நீதி கிடைக்க kilinochchi வாழ் மதகுருக்கள் அனைவரும் அவருடன் கரங்கோர்த்து நிற்போம் என்றும் அருட்தந்தை தெரிவித்துள்ளார். இதேவேளை கிளிநொச்சியில் அண்மையில் நடத்தப்பட்ட மதுபான சாலைகளுக்கு எதிரான போராட்டத்தில் குறித்த மதகுரு முன்னின்று செயற்பட்டவர் எனவும் இதன் காரணமாகவே மதுபான சாலையின் ஆதரவாளர்களினால் இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கலாம் என அப்பகுதி மக்கள் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர்.